நெல்லை கிழக்கு மாவட்ட CONGRESS தலைவராக இருந்த ஜெயக்குமார் இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் புயலை கிளப்பி உள்ளது. அவர் நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு எழுதிய புகார் கடிதத்தில் பல்வேறு CONGRESS தலைவர்களின் பெயரை குறிப்பிட்டுள்ளதால் எட்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே சடலமாக மீட்கப்பட்டது தன்னுடைய கணவர் இல்லை என ஜெயக்குமாரின் மனைவி தெரிவித்த போது அவரது மகனுக்கு டிஎன்ஏ பரிசோதனை செய்ய முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே நெல்லை மாவட்ட CONGRESS தலைவர் ஜெயக்குமார் தன்சிங் தற்கொலை செய்து கொள்ளவில்லை என காவல்துறை தற்போது உறுதிப்படுத்தியுள்ளது. ஜெயக்குமாரின் பிரேத பரிசோதனை முடிவில் கொலை செய்ததற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. மேலும் ஜெயக்குமார் எழுதிய இரண்டு கடிதங்களும் அவரது கையெழுத்துதான் என தடயவியல் துறை உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் CONGRESS பிரமுகர் ஜெயக்குமார் தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்பதை போலீசார் தற்போது உறுதிப்படுத்தியுள்ளார்கள்.